Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த ஒரு காரியம் மீண்டும் தொடங்க இருப்பதால் அதை பற்றி உன்னிடத்தில் நான் பேசியே தீர வேண்டும் என்ற கட்டத்தில் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் கூறுவதை ஒரு நிமிடம் கண்களை மூடி கேள். நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடந்து இருக்கிறதா, அதனால் நீ அவமானம் படுத்தப்பட்டாயா என்பதையும் தெளிவாக சொல்கிறேன். சரியா என்று பதில் சொல். நான் இப்பொழுது கூறப்படும் காரியம் உன் வாழ்க்கையில் நடந்தது, இப்பொழுதும் நடந்து கொண்டு இருப்பது. குழந்தையே, என் அன்பு குழந்தையே, தெரியாத ஒன்று இப்பொழுது தெரிந்து கொண்டாலே அது பலவீனம் அடைந்துவிடும். அதனால்தான் எந்த காரியமும் உனக்கு தெரிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எதுவுமே தெரியாமல் என் குழந்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அவமானத்தை அழிக்கத்தான் வந்துள்ளேன். உன் மனதில் கள்ளம் கபடம் இல்லை. யாரும் கெட்டு போக வேண்டும் என்று நினைப்பதில்லை. அவதூறாக யார் பேசினாலும், எத்தனை கடுமையான வார்த்தைகளால் உன்னை திட்டினாலும், உன்னை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்தாலும், உன் வாழ்க்கை அவர்கள் கெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தாலும், அவர்கள் உன்னிடத்தில் வந்து பேசிய மறுகணமே அத்தனையும் மறந்து விடுவாய். மீண்டும் அவர்களிடத்தில் சிரித்து பேசுவாய். வஞ்சகத்தை மனதில் வைத்துக் கொள்ளாமல் வாழும் உன்னிடத்தில் எந்த பொழப்பும் வரக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த தீய சக்தியாகட்டும் எதிர்மறை எண்ணங்களாகட்டும் எல்லாம் நல்லவர்கள் இடத்தில்தான் அதிகமாக வரும். அப்படித்தான் உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் என் சாயப்பா என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டே இரு என்று சொல்கின்றேனே என்று சலித்து கொள்ளாதே. என் வாக்கை உன் செவிகளால் கேட்கும் நிமிடம் உனக்கான நல்லதை நான் செய்வேன் என்பது சத்தியமான உண்மை. மனதில் எந்த குழப்பங்களும் வேண்டாம், வெறுப்புகளும் வேண்டாம். யார் யார் எதை செய்கிறார்களோ அதற்கான பலனை அனுபவித்து விடுவார்கள். உன்னை அவமானப்படுத்தி நிற்க வைக்க வேண்டும் என்பது திட்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த திட்டத்தை நான் நடத்திவிட மாட்டேன். அந்த திட்டத்தை போடுபவர்கள் யார் தெரியுமா? உன் தாயுடன் பிறந்தவரின் வழியில் வந்தவர்கள்தான். நான் சொல்வது சரி என்று உன் மனதில் தோன்றும். உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எது இருக்கிறதோ இல்லையோ, உன்னிடத்தில் மானமும் மரியாதையும் இருப்பதால் அவர்களுக்கு அது பிடிக்காமல் அந்த மரியாதையை அவமரியாத மரியாதையாக ஆக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு நீ இடம் கொடுக்கலாமா? இடம் கொடுத்து விடாதே. வாழ்க்கை என்பது ஒரு முறை வாழ்வது. அந்த வாழ்க்கையில் எது இழந்தாலும் மானத்தையும் மரியாதையையும் இழக்கக்கூடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.